Erode மாவட்டம் ஆட்டையாம்பாளையம் பகுதியில் அழுகிய நிலையில் சாக்குப்பையில் கிடந்த ஆண் சடலத்தை மீட்டு போலீசார் விசாரித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மேகநாதன் வழங்க கேட்போம். மேகநாதன், இந்த சம்பவத்துடைய முதற்கட்ட தகவல்களை நீங்க பதிவு பண்ணலாம். மேகநாதன்,
வணக்கம். Erode மாவட்டம் சித்தோடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆட்டையாம்பாளையம் பகுதியில் காஞ்சிக்கோவிலிருந்து அக்கராகரம் வரை செல்லக்கூடிய பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பாசன கொப்பு வாய்க்கால் மதகள் வந்து இன்று காலை வெள்ளை நிற சாக்கு மூட்டை கிடப்பதாகவும் அந்த மூட்டையிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் அந்த வாய்க்கால் மேஸ்திரி வந்து அருகில் உள்ள சித்தோடு காவல் நிலையம் மற்றும் கங்காபுரம் கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அங்கு வந்த கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் சித்தோடு போலீசார் வந்து அந்த சாக்கு மூட்டையை வந்து வாய்க்காலிலிருந்து மேலே எடுத்து பிரித்து பார்த்த போது வடமாநிலத்தை சேர்ந்த சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் தலையில் பல பலமாக பிவிசி பைப்புகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்த நிலையில் வந்து கை கால்கள் கட்டப்பட்டு சுமார் நான்கு ஐந்து துணிகள் மற்றும் சாக்குகள் கொண்டு கட்டப்பட்டு வாய்க்காலில் வீசப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து உடலை மீட்ட சித்தோடு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில இந்த மீட்கப்பட்ட சடலம் வந்து யார் என்பது குறித்தும் கொலை செய்யப்பட்ட நபர் யார் என்பதும் மேலும் இந்த நபர் இங்கேதான் வந்து கொலை செய்யப்பட்டு சாக்கில் மூட்டை கட்டி வாய்க்காலில் வீசப்பட்டாரா அல்லது வேறு எங்கேனும் கொலை சம்பவம் நடந்து உடலை மட்டும் சாக்கு மூட்டையில் கட்டி கொண்டு வந்து இங்கு வீசி சென்றார்களா, மேலும் மர்ம நபர்கள் உயிரிழந்த வடமாநிலத்தை சேர்ந்த அவருடைய உறவினர்களா நண்பர்களா அல்லது வேறு ஏதேனும் காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டாரா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த மீட்கப்பட்ட உடல் வந்து தண்ணீரில் வீசப்பட்டு சுமார் மூன்று நாட்கள் ஆகி உடல் அழுகி இருப்பதாக போலீசார் வந்து முதற்கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவ இடத்தில் வந்து சித்தூர் காவல் ஆய்வாளர் ரவி, பவானி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரத்னகுமார் மற்றும் Erode மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா ஆகியோர் வந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பனாய் வரவழைத்து தடயங்களை சேகரித்து விசாரணையை வந்து தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் வந்து Erode இல் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.